நான் வந்து எங்கேருந்து பேசுகிறோம் அப்படின்னா, மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி பேரூராட்சி எருக்கட்டாஞ்சேரி செந்தமிழ் வித்யாசாலை நடுநிலைப்பள்ளியிலிருந்து தலைமை ஆசிரியர் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன சார் சிறப்பு அப்படின்னா, இன்றைக்கி இன்றைய தினத்தில் பனை விதைகள் சேகரிச்சிருக்கோம். நாங்கள் ஜூன் மாதத்தில் 18, 19, 20 3 நாட்களில் இந்த பூமி தாயை காவந்து பண்ண பெற்ற தாயை அழைச்சிட்டு வந்து பள்ளி வளாகத்தில் மரக்கன்று நட்டோம். எத்தனை மரக்கன்று நட்டோம்னா 100 மரக்கன்று நட்டோம் 3 நாட்களில். அடுத்த ஒரு மாபெரும் சாதனையாக பனை விதைகள் சேகரிக்கணும். இந்த டெல்டா மாவட்டங்களில் 1 கோடி பனை விதைகளை விதைக்கணும் என்பது மாபெரும் லட்சியமானது இன்றைய தினமானது துவக்கப்பட்டுள்ளது மன்னார்குடியில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய கரங்களால். அதோடைய அவங்களுக்கு நம்ம பள்ளி சார்பாக துணை நிற்கணும் இந்த திட்டத்துக்குக்காக நம்மளுடைய சார்பாக இந்த மாணவர்கிட்ட ஒரு 3 நாட்களாக 22, 23, 24 3 நாட்கள் அறிவிப்பு கொடுத்தோன்னே மாணவர்கள்லாம் பண விதைகளை அப்படியே அள்ளி குமிச்சிட்டாங்க மலை போல். எவ்வளோ குமிச்சிருப்பாங்க அப்படி பார்ப்போம், வாங்க கேட்போம். அம்மா நீ பண விதை போட்டியா? எத்தனை விதைமா? 8 விதைகள். அடுத்தது டீச்சர் நீங்கள் உங்கள் கிளாஸ் பிள்ளைங்க எத்தனை?
மொத்தம் 40 விதைகள் சார்.
40 விதைகள். எத்தனை பிள்ளைங்க?
இரண்டாம் வகுப்புக்கு 40 விதைகள் சார்.
உங்களது 72 விதைகள்.
72 விதைகள் சார்.
எத்தனை மாணவர்கள்?
15 பேர் சார்.
15. தம்பி நீ விதை போட்டியா? எத்தனை? 2. நீ எத்தனை விதை? யார் யார் விதை போட்டீங்க? பண விதைகள் கொடுத்தது யார்? நீ எவ்வளவு?
6.
6, 6,
4,
4, அப்புறம் 2, அப்புறம்
5,
5. ஒரு நிமிஷம் டீச்சரை கேட்போம். டீச்சர் உங்களுது?
1ஆம் வகுப்பு 9 மாணவர்கள் 55 விதைகள் சார்.
அப்பாடு 55 விதைகளை ஜோரா கிளாப் பண்ணுங்க. அப்பா 10 மாணவர்கள் 5ஆம் வகுப்பு 150 பண விதைகள் கொடுத்துருக்காங்க 3 நாட்கள்ல. அதுக்கான டீச்சர் உங்களுக்கு 20 மாணவர்கள் எவ்வளவு? 146. அதை விட எல்லாத்துக்கும் பள்ளிக்கூடத்தில் ஹையஸ்ட் யாருன்னா 8ஆம் வகுப்பு 300 கொடுத்தாங்க. ஆனா 7ஆம் வகுப்பு 500 தாண்டிட்டாங்க, 518. எனவே அந்த பண விதைகளெல்லாம் நம்ம ஒரு தடவை பார்த்துடலாம், கவனிங்க. அப்படியே பண விதைகளெல்லாம் பார்ப்போம். இந்த கொண்டு வந்த மாணவர்கள் இவங்க இந்த பண விதைகள் முழுமையாக பாருங்க. இதெல்லாம் இத்தனை பண விதைகளும் மாணவர்கள் கொடுத்த பண விதைகள். அது இது அத்தனை விதைக்கப்பட இருக்கிறது. இது அதற்கு அடுத்ததாக நம்மளுடைய பேரூராட்சியிலேருந்து நம்மளுடைய ஒரு அன்பு நண்பர்லாம் வந்திருக்காங்க. வாங்க சார் வாங்க.
வாங்க, நீங்க வாங்க. தரங்கம்பாடி பேரூராட்சியிலேருந்து அதனுடைய நம்மளுடைய ஊழியர் பெருமக்கள் அங்கே வருகை தந்திருக்காங்க நமக்கு சிறப்பு விருந்தினராக. இந்த நேரத்தில் பனை விதைகள் சேகரிக்கிற நேரத்தில் பேரூராட்சி வந்தது நமக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டாகவும் இருக்குது. இப்போ அவங்கள்ட்ட சார், நாங்கள் எங்கள் பள்ளிக்கூடத்து சார்பாக இத்தனை பனை விதைகள்லாம் சேகரிச்சிருக்கோம், இதை பற்றி பேரூராட்சி சார்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பெரிய விஷயம் சார் இது.
பெரிய விஷயம் அது சார்.
ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு நீங்கள் செய்கிறது பெரிய அவேர்னஸ் தான் சார்.
அவர் மாணவர்களை வச்சு செய்யறது மிகப்பெரிய விஷயம் அப்படி பேரூராட்சி சொல்கிறாங்க. அது உண்மையிலே பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களுடைய செந்தமிழ் வித்யாசாலை பள்ளி அனைத்து செயல்பாட்டுக்கும் துணை நிற்குங்கிறத நாங்கள் பேரூராட்சிக்கு துணை நிற்போம் என்பதை சொல்லி நம்ம 1 கோடி ரூபாய் பனை விதைகளை சீக்கிரம் லட்சியம் நிறைவேறும் என்பதை வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம். இந்த பனை விதைகள்லாம் எதுக்கு சேகரிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு இருக்கிற சூழலில் நம்ம மண்ணை இப்படி மரங்கள் நட்டு காவந்து பண்ணுற மாதிரி மண்ணரிப்பை கண்டிப்பாக காவந்து பண்ணியே ஆகணும். மண்ணரிப்பை காவந்து பண்ணுறதுக்கு நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரம் தான் இந்த பனை மரங்கள். இந்த பனை மரத்தோட வேர்கள் சல்லி வேராக இருந்தாலும் வலுவான வேராக இருக்குது, மண்ணரிப்பை தடுக்குதுங்க. அதனால் கோடிக்கணக்கான மரக்கன்றுகளை பனை விதைகளை நட்டு பனை மரங்களை நம்மளோட டெல்டா பகுதியில் வளர்ந்தா இந்த டெல்டா மாவட்டங்களான நம்மளுடைய மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூரோட அத்தனை கடற்கரை பகுதிகளோட மண்ணரிப்பை வெகுவாக காக்கலாம். இது அற்புதமான திட்டம். இந்த திட்டத்துக்கு நம் பள்ளியின் சார்பாக செப்டம்பர் 22, 23, 24 மூன்றே நாட்களில் 170 மாணவர்கள் 1612 பனை விதைகளை சேகரிச்சிருக்காங்கிறத நான் பெருமையோடு தெரிவிச்சுக்கிறேன். இந்த இலக்கை விரைவாக நம்ம எட்டுவோம் என்பதை சொல்லி மண் அரிப்பை காவந்து பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.
100 ஆண்டுகள் நிமிர்ந்து நிற்கும் பனை மரம்தான், ஒரு தலைமுறைதான் வாழ்ந்து காய்க்கும் பனை மரம்தான். 100 ஆண்டுகள் நிமிர்ந்து நிற்கும் பனை மரம்தான், ஒரு தலைமுறைதான் வாழ்ந்து காய்க்கும் பனை மரம்தான். பறித்தவர் சுவைத்தவர் எல்லோருக்கும் வலிமையாத்தானே உடல் இருக்கும். பறித்தவர் சுவைத்தவர் எல்லோருக்கும் வலிமையாத்தானே உடல் இருக்கும். பனையின் எல்லா அங்கங்களும் பயனுள்ளதாக தான் இருக்கும். பனையின் எல்லா அங்கங்களும் பயனுள்ளதாக தான் இருக்கும். பனை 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 100 ஆண்டுகள் நிமிர்ந்து நிற்கும் பனை மரம்தான், ஒரு தலைமுறைதான் வாழ்ந்து காய்க்கும் பனை மரம்தான். நீரூற்ற உரமிட வேண்டாம், நீரூற்ற வேண்டாம், உரமிட வேண்டாம், விதை விழுந்த இடத்தில முளைக்குமுங்க. குருத்து கூட கடித்திட இனித்து இங்கே நல்லா ருசிக்குமுங்க. கொடுத்திடும் வெயிலுக்கு விசிறியாகும், குழந்தைக்கு விளையாட்டு பொருட்களாகும். கொடுத்திடும் வெயிலுக்கு விசிறியாகும், குழந்தைக்கு விளையாட்டு பொருட்களாகும். முள்குத்தி காட்டாடி சுழல வைப்போம், உடைந்து கூடையாக்கிடுவோம். முள்குத்தி காட்டாடி சுழல வைப்போம், உடைந்து கூடையாக்கிடுவோம். பனை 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 பனை. 100 ஆண்டுகள் நிமிர்ந்து நிற்கும் பனை மறந்தான் ஒரு தலைமுறைதான் வாழ்ந்து காய்க்கும் பனை மறந்தான். பனங்காயை சுட்டு தின்றிடலாம், பலவாறு பொம்மைகள் செய்திடலாம். பனங்காயை சுட்டு தின்றிடலாம், பலவாறு பொம்மைகள் செய்திடலாம். சீம்பாக நமக்கு இங்கு கிடைத்திடுமே, பனங்கிழங்காகவும் சிறந்திடுமே. சீம்பாக நமக்கு கிடைத்திடுமே, பனங்கிழங்காகவும் சிறந்திடுமே. வீட்டிற்கு கூரையாகிடுமே, வெது வெதுப்பாகவும் குடிந்திடுமே. வீட்டிற்கு கூரையாகிடுமே, வெது வெதுப்பாகவும் குடிந்திடுமே. சட்டமும் வீட்டமும் தந்திடுமே, ஏட்டு சுவடியும் படையோனையே. படை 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 படை.